ஃபேஸ்புக் போராளிகள், யூடியூப் வின்னர்கள், டிக்டாக் அலட்டல்கள், மாஸ் மீடியா என்று சொல்லி தங்களை பெருமை பாடிக்கொண்டிருக்கின்ற மாஸ் மீடியாக்கள், இவர்கள்தான் இந்த முதலாவது கேட்டகரியில் வரணும். இவர்களுக்கு அர்ச்சுனா என்ன செய்வார்? இந்த ரஜினி அடிக்கப்புறான், இந்த விஜயகாந்த் அடிக்கப்புறான். இப்போ அப்போல்லாம் எங்களுக்கு வந்து புல் அடிச்சு கொண்டு ஒரு இதோண்டு வரும். அப்போ வில்லனை அடித்து கொலை செய்யும் போது ஆனந்த கண்ணீரோட கைதட்டி கடைசியாக அந்த படம் வந்து சந்தோஷமாக முடியும். அடுத்த பரிதாபங்கள் அர்ச்சுனாவின் முதலாளிகள். அர்ச்சுனாவுக்கு நிறைய முதலாளிகள். அர்ச்சுனா எத்தனை மணிக்கு எழும்போகணும், அர்ச்சுனா எப்போ கக்காக்கு போகணும், ஸோ இது ஒரு கெட்ட வார்த்தை. அடுத்தது புலம்பெயர் தமிழர்கள், அவர்களுடைய அலறல் உளறல். வெளிநாட்டில் இருக்கிற அன்டிமேர் வந்து அர்ச்சுனாவை உண்மையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரதிநிதிகள், மக்களுடைய பக்கத்தில் நின்றுதான் அதிகாரிகளோட பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்க வேணும். இந்த அர்ச்சுனாவினுடைய பரிதாபங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் ஒன்று தாரேன். அர்ச்சுனாவை எப்போ அடிக்கணும்? அர்ச்சுனா ராமநாதனுக்கு செம்புதுக்குறா ஆள் நான் இல்லை. ஆனால் அர்ச்சுனா ramanathan செய்கிற நல்ல விடயத்தை சொல்லுவேன், கூடாத விடயத்தை சொல்லுவேன். வணக்கம் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் எதுன்னு சொன்னால் தேம்ஸ் நதிக்கரைக்கு பக்கத்தில் தான் நிற்கிறோம். லண்டன் மாநகரை ஊடறுத்து போகிற ரிவர் தேம்ஸ், அதனுடைய பகுதியில் தான் நிற்கிறோம்.
இந்த இடத்துக்கு வந்தோடனே இந்த புறாக்கள் எல்லாம் என்ன சுற்றி வந்துட்டுது, காருக்கு மேலேயே ஏறி நிற்கிது. என்ன தங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொண்டு வர்றோமான்னு யோசிச்சுட்டு தான் இதில் வந்து நிற்கிறோம். பறவைகளுக்கு சாப்பாடு போடக்கூடாது, போட்டால் அது சட்டத்தில் குற்றம். 120 பவுண்ட்ஸ் வந்து தண்டமாக அறவிடப்படும் போட்டிருக்கு. அதனால் ரொம்பவே இந்த புறாக்கள் எல்லாம் சரியான பசியில் இருக்குது.
இன்றைக்கு இந்த இடத்துல இருந்து தான் உங்களோட சில விடயங்களை பகிர போகிறேன். உங்களுக்கு தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன விடயம்னு சொல்லி, அர்ச்சுனாவின் பரிதாபங்கள். நானும் தான் அர்ச்சுனா பற்றிய காணொலிகளை பெருசாக போடாம விடுவோம்னு தான் யோசனை. அதாவது இலங்கை குடியரசு மக்களால் 20,000 மக்கள், 20,000த்துக்கு மேற்பட்ட மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் archchunaramanathan பற்றி காணொலிகளை போடா விடுவோம்னு நினைச்சேன். ஆனால் இருந்தாலும் இந்த பரிதாபங்களுடைய அலறல்கள் என்ன சும்மா விடையில, அதனால நானும் ஒரு காணொலியை போடுவோம் தான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த அர்ச்சுனாவினுடைய பரிதாபங்கள்னு பார்க்கும்போது நிறைய பேரை பார்க்கலாம். அதை சில கேட்டகரியாக நான் பிரித்து வச்சுக்கிறேன். அதில் முதலாவது அர்ச்சுனாவினுடைய பொறிக்குள்ள மாற்ற குரூப், அர்ச்சுனாவினுடைய ஸ்கெட்சுகளை மாற்றுறாங்க. அதாவது இதுக்குள்ள வந்து சோசியல் மீடியாக்களை விடுறாங்களாம் பெரும்பாலும் பெருவினம் ஃபேஸ்புக் போராளிகள், யூடியூப் வின்னர்கள், டிக்டாக் அலட்டல்கள், மாஸ் மீடியான்னு சொல்லி தங்களை பெருமை பாடிக்கொண்டிருக்கின்ற மாஸ் மீடியாக்கள், இவர்கள்தான் இந்த முதலாவது கேட்டகரியில் வரணும். இவர்களுக்கு அர்ச்சுனா என்ன செய்வாருன்னு சொன்னால் ஒரு ஸ்கெட்சை அமைப்பார். அவர்களை அந்த பொறிக்குள்ள விழுத்தி போட்டு பிறகு தான் யாருன்றதை காட்டுவார். இதன் அடிப்படையில் இந்த அண்மையில் நடந்த இந்த யாழ் வைத்தியசாலையில் நடந்த விடயத்தை சொல்லலாம். அங்கே ஒரு காணொலி ஒன்று சின்ன துண்டு ஒன்று வெளியிடப்பட்டது. வைத்தியர் சத்தியமூர்த்தியோட ramanathan அர்ச்சுனா வாக்குவாதப்படுறது, என்ன நீங்கள் சேரண்டு கூப்பிடணும் அல்லது நீங்கள் என்ன சேரண்டு கூப்பிட வேண்டி இருக்கும் என்ற ஒரு சின்ன துண்டு வெளியிடப்பட்டது. உண்மையிலேயே அது வெளியிடப்பட்டது யாருன்றது என்னன்னு ஒருத்தருக்கு தெரியாது. பெரும்பாலும் எல்லாரும் நினைக்கிறது, இந்த போராளிகள் நினைக்கிறது வைத்தியசாலையோடு சம்மந்தப்பட்டாக்கெல்லாம் இந்த காணொலியை வெளியிட்டிருப்பினோம்னு சொல்லி. ஆனால் உண்மை வேறையா இருக்கலாம். ஆனால் உண்மையாக அங்கே நடந்தது 45 நிமிடம் ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்திருக்குது. அது தொடர்பான முழுமையான ரெக்கார்டிங் அர்ச்சுனா ராமநாட்டை இருக்குது. அதை அவர் இன்னும் வெளியிடலை. ஆனால் அதுக்கு முதல்ல இந்த துண்டு வந்ததால் இப்போ இந்த போராளிகள் என்ன சொல்லினோம்னு சொன்னால், archchunaramanathan அதிகாரத்தோரணையில் பேசுகிறாரு, தன்னை சேரண்டு கூப்பிடணும்னு சொல்லுறாரு. இது ஒரு ரிவெஞ்ச், இது ஒரு பழிவாங்கல், இது ஒரு விசற்கூத்து என்ற அடிப்படையில் இப்போ அவருக்கு எதிரான பரப்புரைகள் மேற்கொள்ளப்படுது. சரி, ரிவெஞ்ச் என்றே வச்சுக்கொள்வோம். ஏன் ரிவெஞ்ச் என்று வச்சு எடுக்கக்கூடாது? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் archchunaramanathan ரிவெஞ்ச் எடுத்தாலும் காரியம் இல்லை. ஏன்? அர்ச்சுனா ராமநாதனுக்கு செய்யப்பட்ட அநியாயம் அப்படி. அவருடைய வேலையை இல்லாமலாக்கி, இருக்கிறதுக்கு இடம் இல்லாமலாக்கி, ரோட் ரோட்டை அலைய பண்ணி சீரழித்து எவ்வளவு கஷ்டத்தை அர்ச்சுனா ராமநாதனுக்கு இவங்க கொடுத்தாங்க. அவர் உண்மையிலேயே ரிவெஞ்ச் எடுத்து பழிக்கு பழி வாங்கணும்னு சொன்னால், இதில் ஒரு ஞாபகம் வருது எனக்கு. முந்தி பழைய காலத்து படங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ரஜினிகாந்த், விஜயகாந்த், சத்யராஜ் இந்த படங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் வந்து வில்லன் ஹீரோவையும் ஹீரோயினுடைய குடும்பத்தையும் கொடுமைப்படுத்துவான். நல்லா தாயை கொலை செய்வான், தங்கச்சியை சீரழிப்பான், தம்பியாரை கொலை செய்வான், ஹீரோவை கொண்டு போய் எங்கேயாச்சும் அடைச்சி வைப்பாங்க, இல்லை போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடும். வில்லன் நல்லா வச்சு சித்திரவதை செய்வான். ஆனால் கடைசியில் ஹீரோ வந்து அந்த வில்லனை கொலை செய்வான். அப்போக்க அந்த ஹீரோ வந்து கடைசி கிளைமேக்ஸில் சண்டை பிடிக்கல ரெண்டு அடி வேண்டு வேறு ஹீரோ, ரஜினிகாந்தா இருக்கலாம், விஜயகாந்தா இருக்கலாம், இல்லை சத்யராஜா இருக்கலாம். அடி வாங்கிட்டு ஒரு மூணு அடி வாங்கின அப்புறம் தான் இந்த பாரு, நாங்களாம் இப்போ சின்ன பிள்ளையா இருக்க, இந்த பார் அடிக்க போகிறான், இந்த பார் ரஜினி அடிக்க போகிறான், இந்த விஜயகாந்த் அடிக்க போகிறான்னு. இப்போ அப்போல்லாம் எங்களுக்கு வந்து புல் அடிச்சு கொண்டு ஒரு இதோண்டு வரும். அப்போ வில்லனை அடித்து கொலை செய்யும் போது ஆனந்த கண்ணீரோட கைதட்டி கடைசியாக அந்த படம் வந்து சந்தோஷமாக முடிக்கும். நாங்கள் வில்லனை கொலை செஞ்சிட்டான் என்று சொல்லி சந்தோஷப்பட்டு கைதட்டுற நாங்கள் இன்றைக்கு archchunaramanathan தனக்கு நடந்த அநீதிக்கு பழிக்கு பழி வாங்குறார் என்னும்போது இங்கே எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கு. ஆனால் இது உண்மையிலேயே பழிக்கு பழி வாங்குறது இல்லை. அவர் உண்மையிலேயே இந்த முறை போனது வேலை நீட்டாக தான் போயிருக்கிறாரு. ஏனென்று சொன்னால் உண்மையிலேயே அவருக்கு ஒரு கொடுக்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி, அதன் அடிப்படையில் தான் வைத்தியசாலைக்கு சென்றிருக்கிறாரு. இது ரிவெஞ்ச் என்று இது பழிக்கு பழி வாங்குறன்ற சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்த பரிதாபங்கள் அர்ச்சுனாவின் முதலாளிகள். அர்ச்சுனாவுக்கு நிறைய முதலாளிகள். அர்ச்சுனா எத்தனை மணிக்கு எழும்போகணும், அர்ச்சுனா என்ன உடுப்பு போடணும், அர்ச்சுனா எப்போ கக்காக்கு போகணும். ஸோ இது ஒரு கெட்ட வார்த்தை, அதனால் இதை சொல்லாம விட்டுட்டு ஓகே, அர்ச்சுனா எப்போ 2க்கு போகணும், அர்ச்சுனா எத்தனை மணிக்கு 1க்கு போகணும், அர்ச்சுனா எப்போ என்ன சாப்பிடணும், எங்கே சாப்பிடணும், என்ன செய்யணும், அப்படி நிறைய முதலாளி மாதிரி இருக்கணும். அவர்கள் நினைக்கிற மாதிரி அர்ச்சுனா நடக்கணும் என்று சொல்லி அர்ச்சுனாக்கு நிறைய முதலாளிகள் இருக்கு. இவர்கள் தான் அடுத்த பரிதாபங்கள். இவர்கள் நினைக்கிறார்கள் அர்ச்சுனா வந்து ஒரு பொது உடைமை, அதாவது பொதுவான பொருள், கோயிலுக்கு நேர்த்தி விட்ட மாடு மாதிரி தாங்க சொல்றதெல்லாம் அவர் செய்யணும், தங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும். ஏன் இந்த முறைப்பாட்டை நீங்கள் அந்த மாதிரி அணுகியிருக்கலாம், இந்த பிரச்சனை இந்த மாதிரி அணுகியிருக்கலாம், அந்த பிரச்சனை அந்த மாதிரி அணுகியிருக்கலாம் என்று ஒவ்வொருத்தரும் தங்களோட தங்களோட விருப்பங்களையும் எண்ணங்களையும் அர்ச்சுனா செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள்தான் அந்த அர்ச்சுனாவுடைய முதலாளி. இது அர்ச்சுனா அடுத்த புரட்சி. இது அர்ச்சுனா என்ன நினைக்கிறாரோ அதை மட்டும்தான் அவர் செய்வார். இங்கே அர்ச்சுனாவுக்கு நிறைய முதலாளிகள் தேவையில்லை. அடுத்த பரிதாபங்கள் வைத்தறிச்சல் பிடிச்சாக்கள். யாழ்ப்பாணத்தில் முக்கியமாக அறப்படித்த படித்த வைத்தறிச்சல் பிடிச்சவர்கள். அதாவது இவன் ஒரு சின்ன படியன், இன்றைக்கு வந்துட்டு இவ்வளவு பிரபல்யம் ஆயிட்டான், இவன் இன்றைக்கு பாராளுமன்றம் கூட போயிட்டான் என்று சொல்லி அங்கே இருக்கிற வைத்தறிச்சல் பிடிச்சவர்கள் இவர்கள்லாம் அடுத்த பரிதாபங்கள். இவர்களும் தங்களுடைய வைத்தறிச்சலை கொட்டி கொண்டிருக்கணும். இவர்கள் என்னதான் வைத்தறிச்சலை கொட்டினாலும் chavakachchiryயில இருந்து அர்ச்சுனாவுக்கு வைத்தறிச்சலை கொட்டி கொண்டிருக்கணும். ஆனால் அர்ச்சுனாவோ முன்னேறி முன்னேறி அடுத்த கட்டம் தான் போய் கொண்டிருக்காரே வழி அவருக்கு எந்த ஒரு வீழ்ச்சியும் இல்லை. இந்த பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் இருந்துட்டாரு, அது புளியா செஞ்சிட்டாரு, பிறகு தமிழீழம் என்று சொல்லிட்டாரு, இவருக்கு எதிராக சிஐடியில முறைப்பாடு செஞ்சாச்சு, இந்த தூக்கி போட போறாங்க, ஒன்றுமே நடக்கல. அர்ச்சுனாவுக்கு அது நடக்கும் இது நடக்கும் என்று சொல்லி கூப்பாடு போட்டவர்கள் எத்தனையோ பேர். ஆனால் ஒன்றுமே இது வரைக்கும் நடக்கல. அர்ச்சுனாவுக்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஏன்னாட்டா ஒரு உப்பு சப்பு இல்லாத விடயம். அவர்களுக்கு என்னன்னு சொன்னால் தங்களால் இந்த அளவுக்கு வர முடியாமல் இருக்கே, இவன் வந்து இவ்வளவு பிரபலம் வந்துட்டோம்னு சொல்லி ஒரு வைத்தறிச்சல் தான் இப்போ கத்தி கொண்டிருக்கணும். அடுத்த பரிதாபங்கள் அரசியல் ஆதாயம் தேடுவோம். அர்ச்சுனாவோட சேர்ந்து தாங்கள் அரசியல் ஆதாயம் தேடுவோம், தங்களை அரசியல் கட்சிகளை வளர்த்து கொள்வோம், தாங்கள் அர்ச்சுனாவை பயன்படுத்திக் கொள்வோம்னு சொல்லி முனைப்பில் வந்த அந்த பரிதாபங்கள் ஒரு பக்கம். இவர்களும் இப்போ தங்களுடைய கதறலை வெளிப்படுத்தி கொண்டிருக்கணும். இவர்களால் அதில் நிறைய பேர் வந்து போயிருக்கணும். அர்ச்சுனாவை பல பண்ணுறாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன கட்சிகள் வந்து அவருக்கு பின்னால் வாழ்ப்பிடிச்சினும் கடைசி அவர்களுடைய உண்மையான முகம் வெளியில் அர்ச்சுனா கொண்டு வந்தார். ஸோ இப்படியானவர்கள் வந்து இந்த கேட்டகரியில் வரும். அடுத்தது புலம்பெயர் தமிழர்கள். அவர்களுடைய அலறல் உளறல் எல்லாம் என்னென்னு சொன்னால் அர்ச்சுனா மக்களை ஏமாற்றி காசு அடிக்கிறார். வெளிநாட்டில் இருக்கிற அண்டிமேர் வந்து அர்ச்சுனாவை மிகவும் விரும்பினோம். ஆமாம், அண்டிமேர் விரும்பினோம். உலகத்திலேயே மக்கள் எல்லோரையும் விரும்ப வேணுமென்றதான் ஒரு தத்துவம். யாரையுமே நாங்கள் லவ் பண்ணலாம். அது ஒரு தம்பியாக இருக்கலாம், ஒரு அண்ணாவாக இருக்கலாம், ஒரு முத்தவராக இருக்கலாம், ஒரு இளையவராக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், எவரையுமே நாங்கள் விரும்பலாம், லவ் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே இருக்கிற அண்டிமாருக்கு அர்ஜுனாவை பிடிச்சிருக்குது. அது தம்பியாக இருக்கலாம், மகனாக கூட இருக்கலாம், அப்படி கூட பிடிச்சிருக்கலாம். அந்த அடிப்படையில் அவர் செய்கிற நல்ல காரியங்களுக்கு இங்கே இருக்கிற ஆண்டிமாருடைய சப்போர்ட் இருக்குது. இருக்கட்டும், இருந்துட்டு போகட்டும். உங்களுக்கு என்ன வைத்தெரிச்சல்? மற்றது காசு அடிக்கிற அர்ச்சுனாவை பிடிச்சு, அர்ச்சுனாவுடைய செயல்களை பிடிச்சு அர்ச்சுனாவுக்கு காசு அனுப்புகிறார்கள். அது தொடர்பில் அவர்கள்தான் பொறுப்பாக இருக்கணும். இதுக்கு நாங்கள் பொறுப்பாக இருக்க முடியாது. அவர்களுக்கு பிடிச்சிருக்க அர்ச்சுனாவை அர்ச்சுனாவுக்கு காசு அனுப்புகிறார்கள். அது தொடர்பான கணக்குகளை அவர் கேட்டுக்கொள்ளட்டும். ஆனால் காசு அனுப்பாமலே இங்கே இருந்து கொண்டு அர்ச்சுனா அந்த கோடிக்கணக்கில் அடிக்கிறான், இந்த கோடிக்கணக்கில் அடிக்கிறான், அவன் மக்களை ஏமாத்துறான் என்று சொல்லி ஒரே புலம்பல். இந்த பரிதாபங்கள் ஒரு பக்கம். இந்த மாதிரி அர்ச்சுனாவுடைய பரிதாபங்களா இவர்களை பார்க்கலாம். சில திரைப்படங்களை பார்க்கும்போது நாங்கள் யோசிப்போம், நல்ல ஒரு படம், நல்ல மெசேஜை வந்து சொல்லுது, ஆனால் டைரக்ஷன் சரியில்லை. அர்ச்சுனாவும் அதே போல தான். சினிமாவில் புதுசாக வந்து செய்கிற டைரக்டர் மாதிரி தான் அர்ச்சுனாவும் அரசியலுக்கு வரார். அவர் செய்கின்ற ஸ்க்ரீன் பிளே புள்ளையாக இருக்கலாம், அவர் செய்கின்ற நடவடிக்கைகள் விசர்த்தனமாக கோமாளி குத்தா இருக்கலாம். ஆனால் அவர் எடுக்கின்ற நோக்கம் மிக உன்னதமானது, நேர்த்தியானது, நேர்மையானதாக இருக்குது. சில காட்சிகள் புள்ளையாக எங்களுக்கு தோணும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் அவர் எடுத்துக்கொண்ட விடயம் சரியாக இருக்குது. ஊழலுக்கு எதிரான குரல். இது காலப்போக்கில் அவர் பக்குவப்படலாம் அல்லது இதுகளை மாற்றிக்கொள்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எங்களுக்கு சில காட்சிகள் பிடிக்கல படத்தில் என்றதுக்காண்டி படத்தில் சொல்லப்பட வந்த மெசேஜை வந்து நான் கடைசியில் சொல்லுவோம். என்னதான் இருந்தாலும் இந்த படத்தில் நல்ல ஒரு மெசேஜை வந்து சொல்ல வந்திருக்கிறாங்க. அதே போல தான் அர்ச்சுனா. ஏன் அர்ச்சுனாவை மக்களுக்கு பிடிக்குது? அர்ச்சுனா எல்லா அரசியல்வாதிகளை தாண்டி, எல்லா சாதாரண நபரை தாண்டி வித்தியாசமாக chavakachchiry யில் தெரிஞ்சார். இப்போ எல்லா அரசியல்வாதிகள் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களில் இருந்து வித்தியாசமாக தெரிகிறார். எந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டாலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் அதிகாரிகள் பக்கம் நின்று தான் கதைப்பினம், அதிகாரிகள் பக்கம் நின்று தான் மக்களுக்கு கதையை சொல்லுவார்கள். உதாரணத்துக்கு அண்மையில் மன்னாரில் நடந்த விடயங்களை பாருங்க. அந்த சார்ல்ஸ் அந்த எம்பி கூட டாக்டர்ன்ற பக்கம் நின்று தான் மக்களுக்கு பதில் சொல்கிறாரு. அதே போல் அண்மையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட செல்வம் அடைக்கலநாதன் எம்பி கூட டாக்டருன்ற பக்கம் நின்று தான் மக்களுக்கு ஆன்சர் பண்ணுறாரு, மக்களுக்கு கதை சொல்கிறாரு கதை. ஆனால் அர்ஜுனா மட்டும் மக்களுன்ற பக்கம் நின்று தான் அதிகாரிகளுக்கு பதில் சொல்லுவார். அதனால தான் மக்களுக்கு பிடிச்சிருக்கு. உண்மையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரதிநிதிகள். ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த இடத்துல போய் மக்களுடைய பக்கத்தில் நின்று தான் அதிகாரிகளோட பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்க வேணும்.
ஆனால் இதுவரை காலமும் எந்த பாராளுமன்ற உறுப்பினர் எடுத்தாலும், கச்சேரிக்கு போனா என்ன, ஹாஸ்பிட்டலுக்கு போனா என்ன, எங்கே போனாலும் அந்தந்த அதிகாரிகளோட நின்று தான் மக்களுக்கு கதை சொல்லுவினமே தவிர மக்களோட ஒரு நாள் நின்று கொண்டு அதிகாரிகளை கேள்வி கேட்க மாட்டேன். ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு காரியமாகணும், பேங்கில் கணக்கு வழக்கு பார்க்கணும், அங்கே காணி உறுதிகள் அலுவல் கச்சேரியில் ஊடாக பார்க்கணும், இங்கே பிள்ளைகளுடைய ஸ்பான்சர் அலுவல்கள் அதெல்லாம் பார்க்கணும், இங்கால ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷனுக்கு முன்னுக்கு டேட் எடுக்கணும். அப்போ இவர்களோட அதிகாரிகளோட பகைச்சா தங்கட அலுவல் ஒன்றும் பார்க்க இயலாது. அதனால் அவர்கள் வந்து அதிகாரிகளை எதிர்க்க மாட்டினோம். எப்பவுமே அதிகாரிகள் பக்கம் நின்று தான் மக்களுக்கு கதை சொல்லுவினோம். இந்த 170 தொண்டர்களுடைய விடயத்தில் கூட சாதாரணமான அர்ச்சுனா தவிர்த்த மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி கையாண்டிருப்பினோம்னா, உடனே போய் அங்கே வைத்தியசாலை அதிகாரியோட காய்ச்சிட்டு வெளியில் வந்து வைத்திய அதிகாரியோட பக்கத்தில் நின்று கொண்டு அந்த தொண்டர்களுக்கு ஒரு கதை சொல்லுவினோம். இது அப்படியாம், இது இப்படியாம், இது அங்கே, இது இங்கே, ஓகே நீங்கள் இப்போ போட்டு வாங்க, உங்களுக்கு பதில் வரும், அவ்வளவுதான், இதோட முடிஞ்சிடும். இதுதான் நடந்திருக்கு. ஆனால் அர்ச்சுனா மட்டும்தான் அந்த பிள்ளைகளோட நின்று கதைச்சு இப்போ அதிகாரியை கேள்வி கேட்டிருக்கிறாரு. இதனால தான் மக்களுக்கு பிடிக்குது. இதனால தான் அர்ச்சுனா எல்லாரையும் விட தனி நபராக தெரிகிறார். ஆனால் இந்த அலறல்கள், அதாவது இந்த அர்ச்சுனாவினுடைய பரிதாபங்கள் என்று சொல்லினோம்னா, இது ஒரு சண்டித்தனமாக இருக்குது, இது ஒரு காட்டுமிராண்டித்தனமாக இருக்குது, இது ஒரு அதிகார தோரணையாக இருக்குது, இது பக்குவப்படணும், இவருக்கு ஆக்களோட கதைக்கிறது பற்றி விளங்கணும் என்று சொல்லி. ஆனால் அர்ச்சுனாவினுடைய கரெக்டர் மாற்றிலாது. இதுதான் அர்ச்சுனா. அர்ச்சுனா ஒரு அசல் கிறுக்கன்னு சொல்லி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதை விட இன்னொரு வீடியோ போட்டேன், அர்ச்சுனா எம்பி ஆனால் நிறைய சம்பவங்கள் பார்க்கலாம்ன்ற ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. முக்கியமாக அர்ச்சுனா ஒரு அசல் கிறுக்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா அதில் அர்ச்சுனாண்டா எப்படியானால் அவரை நாங்கள் மாற்றிலாது, அவரை தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தணுமோ பயன்படுத்த வேணுமே தவிர அர்ச்சுனாவை திருத்த வலிக்கிற கூடாது, அவரை அவர் பாட்டுக்கே விட வேணும். இந்த அர்ச்சுனாவினுடைய பரிதாபங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் ஒன்று தாரேன். அர்ச்சுனாவை எப்போ அடிக்கணும், அதாவது ஒரு புலி வேட்டையாடுதுன்னு சொன்னால் பதுங்கி இருக்கும் அந்த மான் எப்போ தன்னுடைய கவனத்தை திசை திருப்புதோ அது வரைக்கும் அந்த புலி பதுங்கியே இருக்கும். அதே போல் இந்த பரிதாபங்கள் நீங்கள் கொஞ்சம் பதுங்கி இருக்க வேணும் அர்ச்சுனாவுடைய கவனம் திரும்பும் வரைக்கும். சரி, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொன்னால் ஒரு டிப்ஸ் ஒன்று தாரேன். எப்போ அர்ச்சுனா நீட்டாக வலிக்கிடாமல், அதாவது அயன் பண்ணி சேட்டு போடாமல், டை கட்டாமல், சன்கிளாஸ் அடிக்காமல், சாதாரணமான உடுப்போட எப்போ வாராரோ அதுதான் அவரை நீங்கள் அடிக்க வேண்டிய நேரம். அந்த நேரத்தில் அவர் டவுன் ஆகிட்டாரு, விழுந்துட்டாருன்றதான் அர்த்தம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் அர்ச்சுனா தன்னுடைய ஸ்டைலை, அதாவது அவருடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலை வந்து மாற்றுறதே இல்லை. எவ்வளவுதான் டவுனாக போனாலுமே அவர் தன்னுடைய இதை மாற்றவே மாட்டார். உதாரணத்துக்கு நாங்கள் மிக கவலையாக இருக்கும்போது சரியாக ட்ரெஸ் பண்ண மாட்டோம், சரியாக தலை இழுக்க மாட்டோம், வடிவாக வலிக்கிட மாட்டோம். எங்களில் ஒரு அக்கறை இல்லாத தெரியும். ஏன்னு சொன்னால் எங்களோட மனதில் சரியான வேதனை இருக்கும், அதில் இதை பார்க்க மாட்டோம். ஆனால் archchunaramanathan எவ்வளவுதான் அழுத்தத்தில் இருந்தாலும் டிப்ரெஷனில் இருந்தாலும் தன்னுடைய இதை மாற்றவே மாட்டார். அவர் எப்போ மாற்றுறாரோ அந்த நேரம் பார்த்து நீங்கள் அடிக்கணும். எப்போ அவர் நோமலாக வலிக்கிட்டு வர்றாரு, அண்மையில் ஷர்ட்டோட வந்தவர், அது வெள்ளை நேரத்தில் அதோட நானும் யோசிச்சு இந்த கொஞ்சம் டவுனாக போயிட்டாரோ, அந்த கொழும்புல பார்லிமெண்ட் நடந்த பிரச்சனையால் அது கொஞ்சம் டவுனாக போச்சுதோ ரெண்டா நான் யோசிச்சேன். ஆனால் வெள்ளம் வந்தபடியாக அவர் உடுப்பை மாற்றிட்டு வந்தார். மீண்டும் ஆள் உடுப்பு தன்னுடைய ஸ்டைலுக்கு வந்துட்டுது. அவர் எப்போ அந்த ஸ்டைலை விடுறாரோ அதுதான் உங்களுக்கான நேரம். அந்த நேரத்தில் பார்த்து அடிங்கோ. இது என்னுடைய டிப்ஸ். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கோ. என்னை பொறுத்தவரையில் அர்ச்சுனா ராமநாதனுக்கு செம்பு தூக்குற ஆள் நான் இல்லை. ஆனால் archchunaramanathan செய்கிற நல்ல விடயத்தை சொல்லுவேன், கூடாத விடயத்தை சொல்லுவேன். ஆனால் இதுவரைக்கும் என்னை பொறுத்தவரையில் எந்த ஒரு விடயமும் கூடாதா தெரியல. எப்போ நான் அர்ச்சுனாக்கு எதிராக கருத்துக்களை நான் பதிவிடுவேன், அந்த சந்தர்ப்பம் எப்போ வரும்னு சொன்னால், எப்போ அர்ச்சுனா மக்கள் தொடர்பான பிரச்சனையில் மக்கள் பக்கம் நிற்காமல் அதிகாரிகள் பக்கம் அரசியல்வாதிகள் பக்கம் நின்று மக்களுக்கு கதை சொல்கிறாரோ அப்போ அந்த நேரத்தில் அர்ச்சுனாக்கு எதிரான பதிவுகளை போட வேண்டிய நிலைமை வரும். அது வரைக்கும் இப்போவுமே அர்ச்சுனா மக்களின் அர்ச்சுனா தான். ஒரு தொண்டன் ஒரு தடவை தலைவனாக ஏற்றுக்கொண்டா அல்லது எங்களுக்கு ஒரு தடவை பிடிச்சு கொண்டதுன்னு சொன்னால், எந்த அடிப்படையில் பிடிக்குதோ, எந்த கொள்கை அடிப்படையில் தலைவனாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமோ அந்த கொள்கையிலிருந்து அந்த தலைவன் மாறும்போது, கொள்கையிலிருந்து விலகும் போது தான் நாங்கள் அவரை விட்டு வெளியில் வர வேணும். அது வரைக்கும் தலைவனுடைய செயற்பாடுகள் கொஞ்சம் பிழையாகவும் இருக்கலாம், கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் இருக்கலாம். ஆனால் ஏற்றுக்கொண்ட கொள்கை சரியானதாக இருக்க வேணும். அர்ச்சுனாவினுடைய செயற்பாடுகள் பிழையாக இருக்கலாம், ஆனால் எடுத்துக்கொண்ட நோக்கம் மிகச் சரியானது. காட்சிகள் மாறும். இந்த காணொளிக்கு கீழே அர்ச்சுனாவினுடைய பரிதாபங்கள் நீங்கள் உண்மையிலேயே கொமெண்ட்ஸ் போட விரும்பினா ஒரு விடயத்தை சொல்லி போட்டு அதுக்கு பிறகு கொமெண்ட்ஸ் போடுங்க. அர்ச்சுனாவை தெரிஞ்ச காலத்திலேருந்து இந்த வரைக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் எதிராக அர்ச்சுனா செய்த ஒரு விடயம் என்ன என்றதை குறிப்பிட்டு கொமெண்ட்ஸ் போடுங்க. இந்த விடயத்தை தான் நான் உங்களோட பகிர இன்றைக்கு வந்தேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.